Praise Lord. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது, அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். Praise Lord. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட கர்த்தரோடு நாம் இருந்தால் அவர் நம்மோடு இருப்பார் என்றும், நாம் அவரை தேடினால் அவர் வெளிப்படுவார், நாம் அவரை விட்டுவிட்டால் அவர் நம்மை விட்டு விடுவார் என்று வேத வார்த்தையின் மூலமாக நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நாம் ஒவ்வொரு நாளும் எவ்வளவோ வாக்குத்தத்த வசனங்களை கேட்கிறோம், ஆசீர்வாதமாக பெற்றுக்கொள்ளுகிறோம். இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்விலே ஏன் ஆசீர்வாதம் வருவதில்லை, ஏன் நன்மையான காரியங்கள் வருவதில்லை என்று நாம் பார்க்கின்ற பொழுது, நாம் கர்த்தரோடு இருப்பதில்லை, அவருடைய வார்த்தையிலே நாம் பிரியப்படுவதில்லை. ஆமென், அல்லேலூயா. அவருடைய பார்வைக்கு நன்மையான காரியங்களை செய்வதில்லை, செம்மையான பாதையிலே நடப்பதில்லை. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு பிரியமான பாதைகளிலே எவன் எந்த ஒரு மனிதன் நடக்கிறானோ, கர்த்தருக்கு நன்மையான காரியங்களை எவன் செய்கிறானோ, எவன் தேவ சித்தத்தின்படி நடக்க, தேவ திட்டத்தின்படி நடக்க தன்னை ஒப்பு கொடுக்கிறானோ, அவனோடு கர்த்தர் இருப்பார் என்று நாம பார்க்கிறோம். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, அநேக பேர் இந்த நாளிலும் கூட ஆசீர்வாதமான வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு, ஆசீர்வாதமான வார்த்தைகளை அவர்கள் வாக்குத்தத்தமாக பெற்றுக்கொண்டு, ஆசீர்வாதம் வரும், நன்மை வரும், என்னுடைய வாழ்விலே ஒரு உயர்வு வரும் என்றெல்லாம் அவர்கள் வாஞ்சையோடு இருக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நாம் கர்த்தரோடு இருந்தால் அவர் நம்மோடு இருப்பார். ஆமென். நாம் அவருடைய கற்பனைகளிலே பிரியப்படுவோமே ஆனால், அவருடைய பாதைகளிலே நாம் நடப்போமே ஆனால், கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். ஆசா ராஜாவினுடைய வாழ்விலே நாம் வேதத்திலே பார்க்கின்ற பொழுது ராஜ்யமானது மிகவும் அமைதியாக இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். அவருடைய ஆட்சியின் காலங்களிலே யுத்தங்கள் பெரிதாக இருந்தும் கூட, ஆசா ராஜாவின் படைகள் சிறியதாக இருந்தும் கூட, அவர் யுத்தத்திலே தோல்வியை சந்திக்காமல் ஜெயத்தை சந்தித்தார். காரணம், கர்த்தர் அவரோடு இருந்தார். அவர் கர்த்தருடைய பார்வைக்கு நலமானவற்றை நன்மையானவற்றை செய்து உத்தமனாக நடந்த பொழுது கர்த்தர் அவரோடு இருந்தார். அவர் எல்லா யுத்தங்களையும் ஜெயித்தார். தேசத்திலே அநேக ஆசீர்வாதங்களை அவர் சுதந்தரித்து கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். அதுபோல நம்முடைய வாழ்விலும் கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமான வார்த்தைகளை நாம் கேட்பதோடு விட்டுவிடாமல் அந்த வார்த்தைகளை சுதந்தரித்துக் கொள்ள வேண்டுமே ஆனால், ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால், கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்வோம், நன்மையானவற்றை செய்வோம், நலமான பாதையிலே நடப்போம். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதிலே தேவநாமம் மகிமைப்படுமே ஆனால், கர்த்தருடைய சித்தம் மகிமைப்படுமே ஆனால், நாம் அவற்றை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் கூட இந்த தேவ வார்த்தையின் மூலமாக ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த இந்த தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, உம்முடைய அப்பா வார்த்தைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து, உம்முடைய கற்பனைகளுக்கு ஆண்டவரே நாங்கள் கட்டுப்பட்டு, ஆண்டவரே நீர் எங்களுக்கு காண்பிக்கிற வழிகளிலே நடக்க நாங்கள் அப்பா வாஞ்சையாக இருக்கும்படியாக நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த நிலையிலும் ஆண்டவரே இந்த உலக வேஷம் தரித்து நடக்காத படிக்கு கர்த்தாவே எங்களை அப்பா நீர் பலப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடியின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின் மணியைப் போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். ஆவியானவர் தாமே வருகிற நாட்களும் காலங்களும் எங்களை நீரே பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. இந்த நேரத்திலும் ஆண்டவரே எங்களை தாழ்த்துகிறோம், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெபங்கேளும் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.